ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சாலிம்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு இளைஞர். வீட்டுக்கு எப்பவும் போல வருவார். அப்ப ஹுதைபா என்ன நினைக்கிறாரு, இவர் இளைஞர் இருந்துட்டு ஏன் அந்நிய பெண்ணு தானே இவங்க, என்னுடைய மனைவி அவருக்கு யாரு அந்நியர், ரெண்டு பேரும் தனித்திருக்க முடியாது, நான் இல்லாத நேரத்தில் அவர் வீட்டுக்கு வருவது மார்க்கப்படி தப்பு. என்ன பிள்ளையா இருந்தா வரலாம், பால் ஊட்டின பிள்ளையா இருந்தா கூட வரலாம். சாலிம் வந்து வீட்டுக்கு வருவது ஹுதைபாவுக்கு பிடிக்கல. அது கரெக்ட், பிடிக்காம போனா கரெக்ட் தான், மார்க் எடுப்புல கரெக்டா நடந்துகிட்டாரு. உடனே இந்த அம்மா என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சாலிம் வீட்டுக்கெல்லாம் வர்றாரு, அது என் கணவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த சாலிமை பொறுத்த வரைக்கும் அவன் அம்மா எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அன்ன சாலிமன் கது பலக மா எப்லுகு ரிஜால், ஒரு ஆண்கள் எதை அடைவார்களோ அந்த பருவத்தை அவர் அடைந்து விட்டார், முழு ஆம்பளை ஆகிவிட்டார். அக்கல மா அக்கலு, ஆண்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் விளங்குமோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நல்லா விளங்கக்கூடிய பருவத்தை அடைந்து விட்டார். அன்னகு எதுகுல அலைனா, அவர் எங்க வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார். இன்னி அலும் அன்னபி நப்சி அபி ஹுதைஃபா மின் தாலிக செய்யன், என் கணவருடைய மனசுல இதுல ஒரு அதிருப்தியும் ஒரு கோபத்தையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு முறையிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது, அந்த சாலிமை கூட்டிட்டு போய் நீ பால் கொடுத்துரு. யாரு சொல்றாங்க, இருபத்தஞ்சு வயசு இளைஞர் கூட்டிட்டு போய் குழந்தைக்கு பால் ஊட்டுறதுதான் மார்க்கத்தில் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்பளை பால் ஊட்டினா அம்மா ஆயிருவாங்க. அதுக்கு பிறகு அவங்க அந்த இளைஞனா பிறப்பு அந்த அம்மாவோட இருப்பு தப்பு கிடையாது. ஏன், பெத்த தாய்மார் தான். ஒரு பொம்பளை வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு பால் ஊட்டி அந்த சின்ன பையன் வந்து இருபத்தஞ்சு வயசு ஆகி இந்த பொம்பளைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தால், ஒன்னா போனால், பிரயாணம் பண்ணா, ஒரு வீட்டுல தங்கி இருந்தால் குற்றம் இல்லையே. மகன் இவங்க பால் ஊட்டுற தாய், அவங்க அந்த பையன் வந்து பால் குடிச்ச மகன், இது ஓகே. இது எது வரைக்கும் அது குழந்தை பருவத்தில் தான் பால். அல்லாஹ் quran ல ஹவுலைனி காமிலைனி ஒல் வாலிதாத்து யுர்லேன் அவுலாத ஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, தாய்மார்கள் வந்து தங்கள் பிள்ளைகளுக்கு ரெண்டு வருஷம் பால் ஊட்டுவார்கள். அப்ப பால் ஊட்டுற பருவம் எவ்வளவுதான்? ரெண்டு வருஷம் தான். ஹம்லுஹு ஃபிசாலுஹு ஃபி ஆமைனி, தாய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றெடுத்தால் அவனை சுமந்தது பால் ஊட்டுறதெல்லாம் ரெண்டு வருஷம் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் quran ல பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்ப பால் ஊட்டுவது வந்து ரெண்டு வருஷத்துக்கு உள்ளதானே, இவர் இளைஞர் தானே, இளைஞரை போய் நீ போய் பால் கொடு, பால் கொடுத்தன்னு உனக்கு அவன் மகனாயிருவாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலாம் போகலாம், குற்றம் வராதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வருது. இப்படி நடந்திருக்குமாங்க? இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு வந்து அது பால் ஊட்டுற மாதிரி ஒரு எண்ணம் வருமா, வேற மாதிரி எண்ணம் வருமா? ஒரு பெண்ணிடத்துல இருபத்தஞ்சு வயசு பையன் வந்து அப்ப ஒருத்தன் தப்பு தப்பா மாற்றான்னு வைங்க, நான் இப்பதான் பால் குடிச்சு அம்மா ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? என்ன என்ன சொல்ல வர்றீங்க? இதை ஏற்றுக்கொண்டீர்களே, ஆனால் எப்படிப்பட்ட மெசேஜ் இது? ஒழுக்க கடை தூண்டாதா? இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? அப்ப பால் ஊட்டுதல் சட்ட மார்க்கத்தில் இருக்கிறது, அது நிறைய quran வசனங்கள் சொல்கிறது, hadees கள் இருக்கிறது, எல்லாமே குழந்தைக்கு தான். குழந்தைக்கு எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் சர்ச்சை நடந்திருக்கு. என்ன சர்ச்சை?
கணவன் மனைவிட்ட பால் அருந்தினால் தாயாகி விடுவாளான்னு சர்ச்சையெல்லாம் வந்திருக்குது. அது எப்படி ஆவான்னு சொல்லி எல்லா இமாம்களும் என்ன சொல்றாங்க, ரெண்டு வருஷத்துக்குள்ளதானே தாய்ங்கிறது வரும், ரெண்டு வருஷம் கடந்துட்டா எப்படி பால் ஊட்டினா எப்படி அது எப்படி தாய் பிள்ளைன்னு வரும் என்று எல்லா இமாம்களுமே அந்த கருத்தை என்ன செய்யறாங்க, அதை சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள மேட்ரு கிடையாது இஸ்லாத்துல. இது இவர் அந்நியர். ஒரு அந்நிய இளைஞனுக்கு போய் பால் கொண்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? அப்ப நம்ம என்ன சொல்றோம், இதை ஏத்துக்கணுங்கிறாங்க. யாரு? இந்த சூனியத்தை ஆதரிக்கிறாங்கல்ல, இந்த சூனிய கூட்டம், இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க, பர்ஃபெக்டான hadees. அப்படியா நீங்க செய்வீங்களா? அப்பதான் விஷயம் வருது. அதை ஏத்துக்கிட்டா ஒழுங்கா ஏத்துக்கணுமா இல்லையா? இது hadees என்று ஏத்துக்கிட்டா என்ன செய்யணும், அது சரியா ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் இறுதியாக சொல்லும் பொழுது சாலிம் என்ற ஒரு இளைஞருக்கு சகலா என்ற பெண்மணியிடம் பால் அருந்து சொல்லி அதன் மூலம் தாய் பிள்ளை உறவு ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லிம் நூல்ல மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு இன்னும் பல நூல்கள்ல இப்படி ஒரு செய்தி பதியப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க முடியாது என்பதை நேற்று சுருக்கமாக பார்த்தோம். ஏனென்று சொன்னால் குழந்தைகளுக்கு தான் பால் குடி சட்டமே வரும். ரெண்டு வருடத்திற்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு ஒரு பெண் பால் கொடுத்தால் அவ தாயி இவ பிள்ளைண்டு ஆகிவிடும். ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள ஒரு வயசு அடைந்து விட்ட பிறகு அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் போய் ஒரு பெண்ணிடத்துல பால் அருந்தி விட்டு இதனால் நீ எனக்கு தாயாகி விட்டாய் என்று சொன்னால் அதற்கு மார்க்கத்தில் இடம் இல்லை. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இளைஞனை போய் ஒரு பெண்ணை பார்க்க கூடாது, தாழ்த்தி கொள்ளணும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல அவங்க மார்பகத்துல பால் குடின்ற அளவுக்கு சொல்லுவாங்களா? இப்படி சொல்லி இருக்க முடியாது என்று நம்ம பளிச்சுன்னு எல்லாருக்குமே தெரிகிறது. ஆனாலும் இது சரியான hadees என்று வாதிடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இருக்குதுல, முஸ்லிம்கள் இருக்குதுல, நாங்க நம்பத்தான் செய்வோம், நம்பத்தான் செய்வோம்னா இதுல சட்டம் எடுப்பீங்களா? இதன்படி செய்யலாமா? ஒருத்தர் வந்து வீட்டுக்கு அடிக்கடி போய் விரும்புறாரு, உடனே பெண்ணை போய் பால் குடிச்சிட்டா அம்மாவாயிருவாங்க அப்படின்னு சொன்னால் ஃபத்வா கொடுப்பீங்களா? ஃபத்வாலாம் கொடுக்க மாட்டோம். அப்ப எப்படி நம்புறீங்க? நம்புறதா இருந்தா ஒழுங்கா வார்த்தை நம்பணும். அப்ப அவங்களும் நம்புறது இல்லை, நம்புறோம் என்று சொல்றாங்க. அப்ப நம்ம அடிப்படை என்னவென்று சொன்னால், இது மாதிரியான செய்திகள் வந்து hadees நூல்கள்ல அறிவிப்பாளர்லாம் கரெக்டா இருக்கும், மெசேஜ் சரியா இருக்காது. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஹதீசுகள் வரும் பொழுது அதை நிராகரித்து தான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம சுயமாக நம்மளாவது ஆராய்ச்சி பண்ணிலாம் சொல்லல, இது அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு சொல்லிட்டாங்க. இப்படி இப்ப நான் சொன்ன இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இதா சமயத்துமுல் hadees அன்னி, என் சார்பில் என் புறத்திலிருந்து என்னை பற்றி ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சு அல்லாஹ் சொல்ல சொல்றான். எப்படி சொல்றான்? என்னை பற்றி நான் சொன்னதாக, நான் செய்ததாக அல்லது என்னோடு தொடர்புடையதாக ஒரு ஹதீஸை நீங்கள் செவியுற நேர்ந்தால், தாரிஃபுஹு குலூபுக்கும், உங்கள் உள்ளங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த செய்தி இருக்கிறது. ஒரு தலீனுலகு அஷாருக்கும், அதை கேட்கும் பொழுது உங்களுடைய மயிர்கால்கள் எல்லாம் இப்படி மென்மை அடைகிறது.
அபுசாருக்கும் உங்களுடைய தோள்கள் எல்லாம் அப்படியே மென்மையாக அடை அடைந்து விடுகிறது. தரவுன அன்னஹு மின்கும் கரீபுன், இது ரொம்ப நெருக்கமா இருக்கு, நமக்கு சரியா தான் இருக்குது, இந்த செய்தி நிச்சயமா ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்க, இந்த சம்பவம் வாழ்க்கை நடந்து இருக்கும் என்று உங்களுக்கு என்ன செய்கிறது, கருத்தும் வருகிறது. அப்படி இருக்குமேயானால் அன அவுலாக்கும் பிஹி, நிச்சயமாக நான் அதை சொல்ல தகுதி உள்ளவன் தான். நான் சொல்ற செய்தி எப்படி இருக்கும்னு கேட்டா இது ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்கன்னு உங்களுக்கே படும், அந்த செய்தியே உங்களுக்கு சொல்லிவிடும். அதை கேட்டவுடனே உங்களுடைய உள்ளங்கள்லாம் என்ன செய்யும், சிலிர்த்து போய்விடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு கேட்டவுடனே சிலிர்ப்பு வரும், விருப்பம் வராது. இப்படி இருக்குமேயானால் அது நான் சொன்னதுதான். அதே நேரத்தில் ஒய்தா சமயத்துமுல் hadees அன்னி, என்னை பற்றி ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள், நான் சொன்னதாக செய்ததாக அல்லது எனக்கு நேர்ந்ததாக ஒரு செய்தியை கேள்விப்படுகிறீர்கள், அது துன்கிருவு குழுவுக்கும் உங்கள் உள்ளங்கள் வெறுக்கு கேட்கும் போது, என்னது இப்படியா, இப்படியா ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, இப்படியா நடந்திருப்பாங்க, இப்படி இந்த சம்பவம் நடந்திருக்குமா என்று உங்க மனசு வெறுக்குது. ஒரு செய்தி என்னை பத்தி கேள்விப்படுறீங்க, அதை கேட்கும் போதே சால் ஜாப் சொல்லி முட்டுக்கட்டை கொடுத்து இப்படிதான் நிப்பாட்ட வேண்டிய நிலையில் இருக்குது. அப்படி வெறுக்கத்தக்கதாக இருக்கிறது ஒரு செய்தி. அதே மாதிரி ஒரு தன்பிரு அஷாருக்கும் அபஷாருக்கும், உங்களுடைய மயிர்கால்களும் உங்களுடைய மேனிகளும் அதை வெறுக்குது. கேட்டோன்னு அப்படியே நடுக்கம் வருது, இது ஒரு ஹதீஸா, இப்படி ரசூல் நடந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம மேனியெல்லாம் நடுங்குகிறது. அப்படியான ஒரு செய்தியை கேட்டீர்களே ஆனால் ஒரு தரவுன அன்னகு மின்கும் பைதும், இது ரொம்ப தூரமாக இருக்குது, இந்த செய்தி ஏத்துக்கிறதுக்கு முடியலையே என்று நீங்கள் உங்களுக்கு தென்படுமையானால், உங்களுக்கு தோன்றுமையானால், அபாதுக்கும் மின்ஹு, உங்களை விட நான் அதை விட்டு தூரமானவன், எனக்கு சம்பந்தம் இல்லை, உங்களுக்கு அது தூரம்னு தெரியுமையானால் நான் அதை விட தூரமா நான் அதை கருதுறேன், அந்த செய்தி என்னுடைய செய்தி அல்ல, அது எனக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இது சரியான hadees. இது முஸ்னத் அகமதுல இருக்கக்கூடிய பதினஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டாவது நம்பர்ல இடம்பெறக்கூடிய hadees. இது என்ன சொல்லுது? இப்ப இருபத்தஞ்சு வயசு இளைஞருக்கு பால் கொடுக்க சொன்னாங்கன்றவன கேட்டவன வெறுப்பு வருதா? அழகான தத்துவம் அப்படி சொல்றதா உங்களுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா சொல்லிவிட்டார்கள் நினப்பு வருதா? இப்படியுமா இப்படியுமா அப்படி நினப்பு வருதா? வந்தா நான் சொல்லல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க. அந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு வரும். இது அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுனால இதையும் அல்லாஹ் சொல்லி உள்ளத்துல போட்டு விட்டு சொல்ல வச்சிடறான். அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுனால சரியான hadees மாதிரி தெரிஞ்சாலும் அதுல இந்த மாதிரி மிஸ்டேக்குகள்லாம் இருக்கு, அதை எப்படி சரி பண்ணுவது என்பதை அவங்க வாயினாலேயே அல்லாஹ் சொல். அதனால நம்ம இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அவங்களுடைய கண்ணியத்தை வைத்து பார்த்தால் இதை சொல்லியிருக்க மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை வைத்து பார்த்தால் இது நடந்து இருக்காது அப்படின்னு உங்களுக்கு தோணுமையானால், அப்ப அந்த மாதிரியான ஒரு செய்தியை விட்டு உங்களை விட நான் தொலைவில் இருக்கிறேன், நீங்க எவ்வளவு தொலைவாக கருதுகிறீர்களோ அதை விட தொலைவாக நான் கருதுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.